அம்மா, அம்மா, அண்ணி எங்கம்மா?
என்னம்மா உள்ளதானே படுத்திருந்தாங்க?
காணம்மா.
என்னது காணுமா?
உடம்பு சரியில்லாத இருக்கும்போது எங்க போயிருப்பாங்க?
ஒருவேளை அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்களா என்னம்மா?
ஆஹா, அவங்க அங்க போக மாட்டாங்கம்மா.
உனக்கு எப்படிமா தெரியும்?
நிச்சயமா எனக்கு தெரியுமா, அவங்க அங்க போக மாட்டாங்கம்மா. அண்ணா, என்னம்மா இது? அண்ணனை கூட காணோம். ரெண்டு பேரும் எங்க போயிருப்பாங்க? கொஞ்சம் இருமா, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஒரு கயத்தை என் கழுத்துல கட்டி என்ன வாழ விடாம தடுத்தீங்க. இப்போ இன்னொரு கயத்தை போட்டு என்ன சாகவும் விடாம ஏன் தடுத்தீங்க? நான் ஒரே அடியா செத்து போயிட்டா என்ன கொஞ்சம் கொஞ்சமா சித்திரவதை செய்து சாகடிக்கிற அருமையான வாய்ப்பு உங்களுக்கு இல்லாம போயிடுங்கிறதுனால தானே?
இல்ல, என்னை எதிர்த்து நின்று சமாளிக்க முடியாம தோத்து போன வெறியில நான் தான் உன்னை கொன்னுட்டேங்கிற பழியை என் தலைமையில சுமத்தி என்னை ஒரேடியா வஞ்சந்தித்துக்கலாங்கிற எண்ணத்தோட தானே நீ இந்த முடிவுக்கு வந்த.
பேசாதீங்க. என்னை இந்த முடிவுக்கு கொண்டு வந்ததே நீங்க தான். நீங்க தான் என்னை ஏற்கனவே கொன்னுட்டீங்களே. என் சந்தோஷம், நிம்மதி, கனவு, ஆசை, லட்சியம் எல்லாத்தையும் கொன்னுட்டு ஒரு நடப்படத்துக்கு தானே நீங்க தாலி கட்டி கூட்டிக்கிட்டு போனீங்க. உங்களுக்கும் மேல இருக்கிறவங்களை மட்டம் தட்டி அவங்களை கீழே இறக்கணுங்கிறது தானே உங்க லட்சியம். உங்க கொள்கைக்கு விரோதமான வர்க்கத்துல நான் பிறந்தது என்னோட தப்பா? ஒரு பெண்ணுங்கிற இறக்கம் கூட இல்லாம இப்படி அரக்கத்தனமா நடந்துக்கிற நீங்க மனுஷனே இல்ல, மனுஷனே இல்ல, மனுஷனே இல்ல.
அழு, நல்ல அழு, வாய்விட்டு கதறு, அப்பதான் உன் வெறி அடங்கும். உன் சந்தோஷத்தை எல்லாம் குழி தோண்டி புதைச்சவனா நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் உனக்கு அது கிடைக்காது. அதுதானே உன்னுடைய குற்றச்சாட்டு. சரி, உன் சந்தோஷத்தை எல்லாம் அழிச்ச நானே அழிஞ்சு போயிட்டா உனக்கு அது திரும்ப கிடைச்சிடும் இல்லையா? இதோ நான் தயாரா இருக்கேன். உன் ஆத்திரத்தை தீர்த்துக்க, என்ன பழிக்கு பழி வாங்கிடு, உன் கையாலே என்ன இந்த களத்துல தள்ளிடு. நீங்க வரும்போது இல்லாத சந்தோஷம் இங்க இருந்து திரும்பி போகும்போது உனக்கு கிடைக்கட்டும். ம்.
ஏன் தயங்குறேன்? என் சாவுதான் உன்னை வாழ வைக்கும்னா உனக்காக நான் சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட சாக தயாரா இருக்கேன். வந்து என்னை தள்ளி விட்டுட்டு அந்த பாறாங்கல்லையை தூக்கிய தலையில போடு. வா. இவ்வளவு கேவலமா என்னை எடை போட்டு அடுக்கடுக்கா பல அவதூறுகளை சுமத்தின உனக்கு தைரியம் இருந்தா, நான் விளையாட்டுக்கு சொல்லல, சத்தியமா சொல்றேன், பத்து என்றதுக்குள்ள என்னை இந்த கிணத்துக்குள்ள பிடிச்சு தள்ளிடும். வா. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. உனக்கு அந்த துணிச்சல் இல்லை. உன் மனசுல பலவீனம் தான் மண்டி கிடக்குது. அதனாலதான் சாக துணிஞ்சிட்டேன். ஏழைகளை ஒரு கேவலமான ஜாதியாவே நீ அருவருத்து ஒதுக்கிட்டதுனாலதான் என் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு உனக்கு பிடிக்கல. நீ என் மனைவிங்கிற பந்தத்திலிருந்து விடுபடணும்னு நினைச்சிருந்தா அது நேரடியாக என்கிட்ட சொல்லியிருக்கலாம். அதுக்கு இது வழி இல்லை. நீ என் கூட வாழ்ந்துதான் தீரணும்னு உன்னை நிர்பந்தப்படுத்துறது உன் கழுத்துல கிடக்கிற இந்த மஞ்ச கயிறு தானே. நான் தானே அதை உன் கழுத்துல கட்டினேன். இப்ப ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் உன்னை தொடறதுக்கு எனக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா நானே இந்த கயிற்றை அறுத்து எரிஞ்சிட்டு போறேன். அதுக்கப்புறம் உன் இஷ்டப்படி எப்படி வேணாலும் வாழலாம், எப்படி வேணாலும். ஆனா என்ன மீறி நீ சாக முடியாது. அதனாலதான் நான் எப்ப தூங்குவேன்னு நீ காத்துக்கிட்டு இருந்த, நீ எப்ப என்னை ஏமாத்துவேன்னு நான் முழிச்சுக்கிட்டே இருந்தம்மா. சத்தியமா சொல்றேன், உன்னை கொடுமைப்படுத்தணும்னு இது வரைக்கும் நான் மனசார நினைச்சதே கிடையாது. நீ எனக்கேத்த மனைவியா வாழணுங்கிற ஆசையினால உனக்கு பழக்கமில்லாத வேலையெல்லாம் செய்ய சொல்லி உன்னை கட்டாயப்படுத்தினேன். அது உனக்கு கொடுமையாப்பட்டிருக்கு. இப்பவும் சொல்றேன், நீ நெஞ்சு வெடிச்சு கதறி அழுகிறத பார்க்கும்போது உன்னை போலவே எனக்கும் கதறி அழுகணும் போல தோணுது. என்ன செய்யறது, நான் ஆம்பளையாச்சே. அதனாலதான் மனசுல இருக்கிற வேதனையெல்லாம் வெளியே சொல்ல முடியாம அப்படியே வாய்க்குள்ளேயே போட்டு மென்னு முழுங்கிக்கிறேன் முழுங்கிக்கிறேன். சகுந்தலா, உன் கண்ணீரை துடைக்கிறதுக்காக என் கை துடிக்குது. ஆனா நீ தான் என் கையை கட்டி போட்டுட்டியே. நாம ரெண்டு பேரும் தனியா சந்திச்ச முதல் இரவு அன்னைக்கு உன்னிஷ்ட பிரகாரம் உன்னை தொடரலன்னு எங்க அம்மா மேல சத்தியம் வச்சு சொன்னேன். இப்ப நாம மறுபடி சந்திக்கிற இந்த இரண்டாவது இரவுல இந்த நிமிஷம் வரைக்கும் நான் செய்த சத்தியத்தை காப்பாற்றிட்டேன். உன்னதான் தொட முடியல, உன் மனசையாவது தொடலாமான்னு பாக்குறேன். நீ உன் மனசுல இருந்தது எல்லாம் கொட்டி தீத்த மாதிரி நானும் என் மனசுல இருந்ததை ஒளிவு மறவில்லாம கொட்டி தீத்துட்டேன். ஒருவேளை உன்னை என்னால காப்பாற்ற முடியாம போயிருந்தா நான் உன்னை பத்தி என் மனசுல நினைச்சிருக்கிறதெல்லாம் உன்கிட்ட விளங்க வைக்க முடியாமலே போயிருக்கும். ஆனா சத்தியமா ஒண்ணு சொல்றேன், நீ தற்கொலை செஞ்சுக்கிட்டு இருந்தீன்னா அந்த நிமிஷமே நானும் என் உயிரை விட்டுருப்பேன். அதுக்கப்புறம் ஊர் உலகம் என்ன சொல்லும்? பாவம், வாழ்க்கையில ஒண்ணு சேர முடியாதவங்க கடைசியில சாவலையாவது ஒண்ணு சேர்ந்துட்டாங்களேன்னு அனுதாபப்பட்டிருப்பாங்க. இல்லாட்டி ஓன்னு கை கொட்டி சிரிச்சிருப்பாங்க.
நீ செஞ்ச இந்த பைத்தியக்காரத்தனமான காரியத்தை நான் யாருக்கிட்டையும் சொல்லலை. நான் வீட்டுக்கு போறேன், நீ வரதா இருந்தா வரலாம்.
என்னடி பெரிய படிதாண்டா பத்தினி மாதிரி பேசின, பாதி ராத்திரியில தனியா எங்க போய் எவனை பார்த்துட்டு வர்ற?
நாக்கு அடக்க பேசுங்க. உங்க தங்கச்சியை காணமேன்னு தேடிக்கிட்டு வர்றேன்.
என் தங்கச்சி என்னடி உன் மாதிரி நடுராத்திரியில ஊர் மேயறவளா?
நாயே, எங்க அண்ணன் காதுல விழுந்தா தகாத வார்த்தையை சொன்ன உன் அடங்காத நாக்க அறுத்து போட்டுவாரு.
என்னடி மிரட்டற? தொடப்ப கட்டைக்கு பட்டு குஞ்சம் வேற. உன் அண்ணன் பெரிய மானஸ்தன், உன்னை இப்படி விட்டுட்டு ஜாழையா ஒதுங்கி இருக்கிறவன் தானடி அவன். நீ இப்படி போயிட்டு வர்றத பார்த்தா மானமுள்ளவனாயிருந்தா அவன் என்னடி நாக்க புடிங்கிட்டு சாகலாம். இந்த அவமானத்தை உன் சேலையில தாண்டி துடைக்கணும். சீச என் முகத்துல காரி துப்புனை இல்ல, இப்படியே ஊருக்குள்ள போ. தெருவுக்கு தெருவு, வீட்டுக்கு வீடு, ஆளுக்கு ஆளு உன் முகத்துல காரி துப்புவாங்க. என் தங்கச்சி மானத்தை வாங்கினானே உன் அண்ணன், அவன் மானத்தை நாங்க வாங்க வேண்டாம். நாங்க இந்த ஊர்ல தலை குனிஞ்சு நிக்கிற மாதிரி இந்த அவமானத்தை வெளியே சொல்ல முடியாம அவனும் தலை குனிஞ்சு நிக்கணும். எங்க குடும்பத்துக்கு அவன் செஞ்ச துரோகத்துக்கு இன்னைக்கு தான் பழி தீர்ந்தது. போ.